என்ன சொன்ன?
சோச்சா கோவப்படாதீங்க, இருங்க நான் போய் உங்களுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தப்பிச்சு ஓடிட்டியா? வாங்கிட்டு இங்க தானே வருவேன், அப்பவா பேசிக்கிறேன்.
ஏனுங்க என்ன வேணுங்க?
வாழைப்பழம் இருக்குதுங்களா?
ஆ அதான் தேன் வாழை ஒரு சீப்பு இருக்குது பாருங்க.
எவ்வளோங்கண்ணா?
சீப்பு 50 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். சரி ஒரு சீப்பு தான் இருக்குது, 40 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
ஐயோ எனக்கு சீப்பெல்லாம் வேணாங்கண்ணா, ஒரு பழம் மட்டும் கொடுங்க.
ஏனுங்க இருக்கிறதே ஒரே சீப்பு தான், அதில் ஒரு வளம் வச்சு கொடுத்துட்டா அப்புறம் சீப்பு யார் வாங்குவாங்க?
அப்படிங்களா? எங்கள் அத்தை வேற ஒரு பழம் தான் வாங்கிட்டு வர சொன்னாங்களே. சரி இருங்க அவங்களே வர சொல்கிறேன்.
ஏனுங்க ஒரு நிமிஷம், நீங்கள் யாருன்னு எனக்கு நிதானம் தெரியலீங்களே, நீங்கள் யார் மருமவோ?
நான் சாந்தி மருமவங்க. அந்த விநாயகர் கோயில் நேரம் ஒரு வண்டி தடம் போகும்ல, அங்க கூட ஒரு கொட்டாய் இருக்குமே.
ஓ அந்த அம்மா மருமவளா?
ஆமாங்க.
அந்தாயா வாய் காது வரைக்கும் பேசுமே, எப்படி சமாளிக்கிறீங்க?
அட அதை ஏன் கேட்குறீங்க, எல்லாம் என்ற தலையெழுத்து. சரிங்க நேரமாகுது, அப்புறம் என்ற மாமியார் காணோம்னா வாழு வாழுன்னு கத்துவாங்க, நான் போயிட்டு வரணுங்க.
ஆ ஆ வரட்டும் வரட்டும், அந்த கிழவிக்கு எனக்கு ஒரு பழைய பைக் இருக்குது, பேசிக்கிறேன்.
ஏய் தண்டனக்கா தண்டனக்கா.
ஏன்னா அது என்ன வெறும் கையை வீசிட்டு டண்டனுக்கு போட்டு வர, அது எங்க வாழைப்பழம்?
அட போங்கத்தா, கடைக்காரன் கொடுத்தா சீப்போட தான் தருவானாமா, ஒரு பழம்லாம் தனியாக தரமாட்டானாமா.
ஏ நீ என்ற மருமகன்னு சொன்னையா இல்லையா?
உங்க மருமவன் சொல்லாம இருந்திருந்தா கூட கொடுத்துருப்பானே என்னவோ. உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் மூஞ்சில அடிச்ச மாதிரி தர முடியாதுன்ட்டான்.
என்னடா சொல்ற? அப்படியா சொன்ன அந்த கடைக்கார?
அதை விட மோசமாலாம் சொன்னான். அதையெல்லாம் சொன்னா நீங்க நாண்டுகிட்டு தான் தொங்கணும்.
என்ன
அது உங்க தகுதி என்ன தராதரம் என்ன, உங்களை போய் இப்படி சொல்லி போட்டானே தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி, அந்த கடைக்காரன் வேறன்னு சொன்ன?
வேற என்ன சொன்னா? உங்க மாமியார் இல்ல, உங்க மாமியாரோட அம்மாவே வந்தாலும் ஒரு பழம் தனியா தரமாட்டேன்னு சொல்றாங்க அத்தை.
ஏ அவன் அந்த அளவுக்கு பேசுறானா? அவங்கள்ட்ட எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும். நீ தொர பூடி தொர பூச்சி எடுத்துட்டு வா போலாம்.
ஆ சரிங்க அத்தை. ஆ போலாங்க அத்தை.
A few moments later.
ஆ கடை வந்துருச்சு, நீ இங்கே ஏறு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அத்தை இந்த கடை இல்லை அந்த கடை.
ஐயோ இவனா? இவங்கள தான் போன வாரம் 50 ரூபா கிழிஞ்சு நோட்டை கொடுத்து 2 கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு போனே. நீ போன அதை கேட்பானே.
அடுத்து என்னங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, போய் கேளுங்க.
ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுலேருந்து வரையில அடுப்பு மேலே பாலை வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டு இருக்குது. போய் பார்த்துட்டு அப்புறம் இது வந்து வாங்கிக்கலாம்.
அத்தை அதெல்லாம் அடுப்புல ஒன்றும் இல்லை, நான் வரும்போதே அடுப்பை பார்த்துட்டு கேஸை கீழே ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஆ அப்போ அடுப்புல ஒன்றும் இல்லையா? ஆ கேஸ் வேறு மூஞ்சி போச்சுன்னு பதிவு பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் கேஸுக்காரர் கொண்டு வருவாங்க, அப்புறம் ஆள் இல்லைன்னா மறுபடியும் கொண்டு போயிட மாட்டாங்களா? வாங்கி வச்சுட்டு அப்புறம் போலாமா?
ஏங்கிட்ட உங்களுக்கு அந்த கடைக்காரனை பார்த்து கொஞ்சம் பயமாக தான் இருக்க மாட்டேங்குது.
யாருக்கு? எனக்கா? எனக்கானு வாயா? சிலிண்டர்காரர் கொண்டாந்துட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு போயிடுவாங்கன்னு தான் பார்த்தேன்.
அத்தை இன்னைக்கு காத்தாலே எனக்கு சிலிண்டர்காரனை ஃபோன் பண்ண அப்படி இன்னைக்கு டெலிவரிக்கு வேற லைனுக்கு போறாராமா, நாளைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வர அப்படியாமா. அதனால நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல என்கிட்ட சவால் விட்ட மாதிரி ஒரே ஒரு வாழைப்பழம் போய் வாங்கி அங்கே பார்க்கலாம்.
போறேன் போறேன்.
ஐயோ, அந்த கடைக்காரனாய் வேற வயசானவங்க கூட பார்க்காத ஒரு மட்டு மரியாதை இல்லாத பேசுவானே. வந்த ஐஸு.
அட போய் கேளுங்க அத்தை.
கடையில் ஆறு.
ஆ, அதெல்லாம் யாரும் இல்லை.
அப்பாடி ஐஸு, கடையில் ஆறு இல்லையாமா, போயிட்டு அப்புறமேலு வரலாம்.
ஒன்னா நீங்க போய் கேளுங்க, இல்லைன்னா நீங்க விட்ட சவால்ல தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கங்க.
ஆறு வாத்து போயிட்டா நான் போய் இப்போ கேட்குறேன் பாரு. அப்பா தம்பி, ஒரு வாழைப்பழம் பண்ணு கூட.
ஓ, நீங்களா? ஆமாம், போன வாரம் நம்ம கடைக்கு வந்து 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு 50 ரூபா காசு கொடுத்துட்டு போனீங்களே, ஞாபகம் இருக்குதா?
நானா இருக்காத தம்பி, போன வாரம் நான் பழனி திருச்செந்தூர் டூரெல்லாம் போயிட்டேன்.
எனத்துக்கு இந்த மாமியை கழுவி இந்த புரடை விடுது? போன வாரம் ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தது.
ஆடா, அப்போ நீங்கள் இல்லையா? அது உங்களை மாதிரியே இருந்துச்சா, அதான் கேட்டேன்.
சரி கண்ணு, இடத்துக்கு போன கேட்டேன்.
ஆடா, அது போன வாரம் உங்களை மாதிரியே ஒரு அம்மா வந்து 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு 50 ரூபா கொடுக்கறதுக்கு 500 ரூபா கொடுத்துட்டு சில்லறை வாங்காமே போயிருச்சு. அதான் நீங்களே என்னமோ இருந்தால் சில்லறை கொடுக்கலாம்னு கேட்டேன்.
ஐயோ, நாம் கிழிஞ்சு 50 ரூபா நோட்டு தானே கொடுத்தோம், ஒரு வேளை 500 ரூபா நோட்டுக்கு கொடுத்துட்டுமோ?
அடுத்து என்னங்கம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன வாங்க கடைக்கு வந்தீங்க அதை சொல்லுங்க.
கண்ணே, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. மணி பர்சில் 500 ரூபாய் காணும்னு பார்த்தேன். அன்னைக்கு 500 ரூபாய் கொடுத்து 2 கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு சில்லறை வாங்க மறந்துட்டு போயிட்டு இருக்குது.
அப்படியா? ஆமாம், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயோ டூர் போனேன்னு சொன்னீங்க.
அது போன வாரத்துக்கு முந்தின வாரம் போயிருப்போங்க கண்ணு. ஐயோ, நம்ப மாட்டேங்கிறானே. என்ன கண்ணு பண்றது, வயசு வேற ஆகி போச்சு, அதான் கொஞ்சம் நினைவு தப்பி போச்சு.
அப்படியா? அப்போ கிழிஞ்ச 50 ரூபா கொடுத்தது நீங்கள் தானே?
50 ரூபாயா? இப்பதான் 500 ரூபாயின்னு சொன்ன.
அப்படி சொன்னங்காட்டி தானே ஒத்துக்கிட்டீங்க.
ஐயோ, அப்ப நம்மளாத்தான் மாட்டிட்டுமா?
என்ன ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
நான் அதுக்கு ஒத்துக்குவேனே, நானே நாமளாத அதான் பேசி போட்டேன். ஆறு வாங்க வந்தாங்களா அவங்கள கேளு.
சரி, அப்போ நீங்கள் வழிக்கு வர மாட்டீங்க, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
போலீஸா?